Hello viewers, this video sponsored by SBO, School of Business Organization. இவங்ககிட்ட best part time job opportunity இருக்குது. அதாவது நம்ம Facebook, YouTube, Instagram அதை வச்சு நம்ம எப்படி மணி மேக் பண்ணுறதுன்றதை இவங்க பெஸ்ட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதை வச்சு earn பண்ணவும் முடியும். இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
கடலின் அடியில் காத்திருக்கும் சத்தமில்லா சக்தி என்ன தெரியுமா? அதுதான் இந்திய கடற்படை. அமைதியாக இருந்தாலும் எப்போதும் போருக்கு தயாராக இருக்கும் உலகின் மிக வலுவான கடல் படைகளில் ஒன்று இதுதான். நம்ம இந்தியன் நேவி, இந்தியாவின் கடல் காவலன், மர்மமான போர்வீரன். இந்திய கடற்படை என்னென்ன வல்லமைகள் கொண்டது? 1. ஏர்கிராஃப்ட் கேரியர்கள். இது கடலில் மிதக்கும் முழு விமான தளம் மாதிரி. நம்ம நாட்டுக்கு இரண்டே இரு பெரிய பெருமைகள். INS Vikrant 2022இல் இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்டது. INS Vikramaditya ரஷ்யாவிலிருந்து வாங்கப்பட்டது. இவை இரண்டும் கடலில் இருந்து விமானங்கள் பறக்கவிடக்கூடிய ஆற்றல் கொண்டவை. இது இந்திய கடற்படையை ஒரு ப்ளூ வாட்டர் நேவியாக மாற்றிவிட்டது. 2. அணு நீர்மூழ்கி கப்பல்கள், நியூக்ளியர் சப்மரீன்ஸ். நம் நாட்டின் பெருமை INS Arihant. அணு ஆயுதங்களை தாங்கிச் செல்லும் இந்தியாவின் ரகசிய வீரன் இது. இது கடலில் மறைந்திருந்து எதிரிகளை கண்காணிக்கும் திறன் கொண்டது. 3. டெஸ்ட்ராயர்கள் மற்றும் ஃப்ரிகேட்டுகள். இவை வேகமான சக்தி வாய்ந்த போர்க்கப்பல்கள். INS Kolkata, INS Chennai, INS Delhi போன்றவை எதிரி கப்பல்களை ஒரு நொடியில் அழிக்கக்கூடிய ஏவுகணை சக்தி கொண்டவை. 4 ஹெலிகாப்டர்கள் மற்றும் பறக்கும் கண்கள். கடலிலிருந்து எதிரியின் அசைவுகளை கண்காணிக்க P-8I Poseidon விமானங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இவை கடலில் உள்ள சின்ன அசைவையும் கண்டுபிடிக்கும் திறன் கொண்டவை. இந்திய கடற்படை சாதனைகள். 1971இல் பாகிஸ்தானுடன் நடந்த போரில் இந்திய கடற்படை கராச்சி துறைமுகத்தையே அழித்து உலகையே அதிர்ச்சியடையச் செய்தது. சோமாலிய கடற்கொள்ளையர்களை எதிர்த்து இந்திய கடற்படை சர்வதேச அளவில் பாதுகாப்பு பணிகளில் பங்கேற்றது. இயற்கை பேரழிவுகளில் சூறாவளி, சுனாமி, மனிதாபிமான மீட்புப் பணிகளில் எப்போதும் முன்வருவது இந்திய கடற்படைதான்.
நவீன முன்னேற்றங்கள். இன்று நம்ம கடற்படை 150க்கும் மேற்பட்ட கப்பல்கள், 200 விமானங்கள், 70,000 வீரர்களுடன் உலகின் மிகத் திறமையான கடற்படையாக வளர்ந்திருக்கிறது. மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் கடற்படை கப்பல்கள் இந்தியாவில் தயாரிக்கப்படுவது பெருமைமிகு முன்னேற்றம். DRDO, HAL, Mazagon Dock ஆகிய நிறுவனங்கள் இணைந்து புதிய தலைமுறை கப்பல்கள், ட்ரோன்கள், ரேடார்கள் உருவாக்குகின்றன. நம்ம பெருமை. இந்திய கடற்படை சுலபமாக தாக்காது. ஆனால் தாக்கினால் அது ஒரு அலை அல்ல, புயல். அவர்கள் அமைதியாக கடலை காக்கிறார்கள், ஆனால் தேசத்திற்காக உயிரையே தியாகம் செய்ய தயங்க மாட்டார்கள். நம்ம எல்லைகள் மலைகளில் மட்டுமில்ல, கடலிலும் இருக்கிறது. அதை காப்பது நம் இந்தியன் நேவி. அதனால்தான் அவர்கள் சொல்வது, "May the Lord of the oceans be with us, Jai Hind." நீங்கள் இந்திய கடற்படையால் பெருமைப்படுகிறீர்களா? அப்படியானால் ஜெய் ஹிண்ட் என்று கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.